வாரி கையில் எடுத்து, ஏந்தி கையில் எடுத்து, மார்போடு அணைத்த போது கொம்பனையில் பால் சிறந்து அந்த குழந்தையருக்கு பசியமர்த்தினால் தாயான முத்தாரம்மா அட்டகாளி 8 பேரும்.
வலது கண்ண முத்தமிட்டார், இடது கண்ண முத்தமிட்டார். ஆஹா, ஆமா, அடாடா, 8 பேரும் ஆளாளு கொஞ்சம் கொஞ்சம் அமர்த்துவபடி. ஏட்டி நான் பச்சத்தை பால் கொடுத்துக்கிறேன் பொறு.
அப்படியா?
ஆமா, புள்ள அழுகுறான்ல, ஏட்டி நீ கொஞ்சம் கொடு அப்படின்னு 8 பேரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அமர்த்துறாங்க.
சரி, அங்கிருக்கக்கூடிய அட்டகாளி 8 பேரும் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு அங்கே ஓட்டம் நல்ல பெருநடையமாக கைலாசம் வந்தார்கள்.
8 பேரும் சபாஷ். என்ன? ஆமா, வணக்கம்.
ஐயா பகவானே வணக்கம். ஆமா வந்துட்டோம்.
வந்துட்டீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி யோ, இப்படி என்ன பேச்சு மாறக்கூடாது.
வந்துட்டீங்களா? வந்த வழியிலே போங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
இந்த மகடாசுரனை கொண்டுட்டு வந்தா 8 பேரையும் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, கொண்டுட்டு வந்துட்டோம்.
ஆமா, சரி,
அதே மாதிரி மகடாசுரனை எங்கன்னு நீங்க கேட்பீங்க, அதனாலேயே அவனை தோள் மீது போட்டு கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியாம்மா, மகிடாசுரனை கொன்னுட்டு வந்துட்டீங்கன்னு சொல்றிய.
ஆமா ஆமா,
ஆமா, உங்ககிட்ட நான் என்ன சொல்லிவிட்டேன்?
மகடாசுரனை கொண்டுட்டு வர சொன்னீங்க.
கொன்னுட்டு வர சொன்னேன்.
ஆமா.
கொன்னுட்டு அவனை தோல்ல போட்டு இங்கே கொண்டு வந்திருக்கிய, நல்லதுக்காக கொண்டு வந்திருக்கிய. அட பாதகத்திகளா, அவனை கொன்ன இடத்துல போட்டு வந்திருக்கோம், இங்கே கொண்டு வந்தீங்க என்ன?
எதுக்கு ஏம்மா? அது மட்டும் கிடையாது, மகடாசுரனை கொண்டுட்டு தானே வர சொன்னேன்.
ஆமா
ரத்தத்தை எங்க?
ஆமா, அதை வேற சாப்பிட்டோம்.
ரத்தத்தை கெப்பறையில கொண்டு வந்தோம்ல,
கப்பறையில கொண்டு வரலையே. ஐயோ
கொண்டு வரணும்ல.
சாமி,
சரி சரி, அதை கூட விடுங்கம்மா. கையில என்னது?
கையில
கையில என்னதுமா இது? என்னம்மா?
பொம்பளை, இது புள்ள.
பிள்ளையா?
ஆமா சாமி.
பிள்ளை எங்க இருந்து எடுத்தீங்க? பெத்தெடுத்தீங்களா இல்ல தத்தெடுத்தீங்களா?
சாமி, நாங்கள் என்ன கல்யாணம் முடியலை சாமி, நாங்கள் கற்பமாகலை சாமி, நாங்கள் முக்கி பெறல சாமி, நாங்கள் புள்ள பெறல சாமி.
சரி. சரி சரி, எல்லாம் சரிதான் தாயே.
என்ன
இந்த பிள்ளைக்கு எதுக்கு பால் கொடுத்தீங்க?
சாமி, புள்ள காட்டுக்குள்ளே அழுதுகிட்டு கிடந்துச்சு, பாவம் அழுகுதே அப்படின்னு சொல்லி புள்ள அழுதுச்சு இல்லை, நான் போய் தூக்கிட்டு வந்தேன்.
சரி. அப்படியா?
புள்ளைய தூக்கணும்னு ஒரு மாதிரியா விறுவிறுவிறுன்னு வந்துச்சு சாமி.
விறுவிறுன்னு வந்துச்சா? எதுக்கு விறுவிறுன்னு வந்துச்சு?
தெரியல சாமி, புள்ளைய தூக்குற வரைக்கும் ஒன்றும் இல்லை,
அப்படியா? இப்ப கொம்பனையில் பால் சுரந்தது, குழந்தை அழுதுகிட்டு இருந்தா அதனால பால் அமிர்தம் கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
அது ஒரு தப்பா?
அதானே அமத்திர பிள்ளைக்கு பால் கொடுத்த ஒரு தப்பா சாமி?
ஆமா. அம்மா காளியர்களே, தப்பே கிடையாதும்மா, அதெல்லாம் கொடுக்கலாம்.
அப்புறம் என்ன?
அந்த இங்க பாருங்க, அந்த காலத்தெல்லாம் காட்டு வேலைக்கு போகக்கூடிய தாய்மார்கள்லாம் எந்த பிள்ளை யாருடைய பிள்ளைனே தெரியாதான்.
அப்ப நீங்க எங்களை கல்யாணம் முடிச்சுக்கோங்க சாமி. தெரியாது.
இப்படி மாத்தி மாத்தி வந்து அந்த பிள்ளையெல்லாம் அமர்த்திருக்காங்க, அப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்க அந்த காலத்துல.
ஆமா ஆமா.
ஆமா, இந்த காலத்துல யாரு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இப்போ பால், இப்போ நிறைய பேர் பால் கொடுக்கறதே கிடையாது. பொட்டு பால் வாங்கி ஊற்றிடுறாங்க.
அதானே.
ஆமாம், பொட்டி பாலை வாங்கி குழந்தைக்கு ஊற்றி தொட்டில் போட்டு தொங்க விட்டுருவாங்க.
சரி.
அது பாட்டு தொங்கிக்கிட்டு கிடக்கும் தொட்டில், பிரிங்கி பிரிங்கி தொட்டில்.
தொங்கிட்டு கிடக்கும் ஸ்ப்ரிங் தொட்டில்.
ஆமாம், ஆட்டுறதுல அந்த புள்ள என்ன செய்யும்?
அது இப்படி ஆட்டுறது கிடையாது. தாலாட்டு இப்ப யாருக்கும் பாட தெரியாது, குலவையும் போட தெரியாது.
அந்த குடித்த பாலை நல்லா குடிச்சிட்டு அந்த குடித்த பாலை கக்கி அதில் வந்து எறும்பு வந்து நக்கி
சரி.
நல்லா இருக்குமே.
அதனால குழந்தைய தூக்கி போட்டு அழுதுகிட்டு கிடக்கு.
அதான்
ஆமா, நிறைய பேசுறதுக்கு ஆட்கள் அங்க உட்காந்துட்டாங்க.
அதானே.
ம் சரி,
ஆகையினாலே காளியர்களே, நீங்க 8 பேரும் என்ன செய்றீங்க தெரியுமா?
என்ன செய்யறீங்க?
அதாவது குழந்தைக்கு பாலமிர்தம் கொடுத்த காரணத்தினால்
நீங்கள் தாய்த்தன்மை அடைந்து விட்டீர்கள்.
கன்னித்தன்மை இழந்து தாய்மை தன்மையை அடைந்து விட்டீர்கள்.
அடைந்து விட்டீர்கள்.
ஆகையினாலே நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
இந்த மூத்தவன் தான் இவன்.
ஆமா,
உங்களுக்கு மூத்த மகன் வைரவநாதனாக, வண்டுபுத்திர வைரவநாதனாக உங்களுக்கு முன்னோடி தெய்வமாக நீங்க அழைத்து செல்ல வேண்டும்.
வைரவநாதனாக. ஆமா, நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு முன்னோடியா இருப்பான்.
ஆமா, இப்போ பாருங்க, அட்டகாளி 8 பேர், காளியம்மா, முத்தாரம்மா, கனகதுர்க்க, காந்தாரி, இந்த அம்மன்மார்கள் 8 பேர் இருக்கக்கூடிய இடத்துல அம்மாவுக்கு நேர ஒரு எதிர்ப்பிடம் இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
எல்லாரும் எதிர்ப்பிடம் எதிர்ப்பிடம்பாங்க. வைரவசாமி இருக்கும். ஒரு சில பேர்ல இதெல்லாம் அங்கெல்லாம் வைரவசாமியே கிடையாதுன்றவாங்க.
கிடையாதுன்றவாங்க.
ஆனா அம்மாக்கமாறு 8 பேர், அட்டகாளி 8 பேர் இருக்கிற இடத்துல வைரவநாதன் கண்டிப்பாக இருப்பார்.
அவர் இல்லாம அங்க நடக்காது.
அந்த கண்டிப்பா நடக்காது.
ம் சரி, 8 பேரும்
ஆகையினாலே அக்காள் தங்கை 8 பேரும் ஆண்டவனிடத்தில் அதிக வரங்களை வாங்கி கொண்டு மூத்த மகனாக வண்டுபுத்திர வைரவநாதனாக முன்னோடி தெய்வமாக அழைத்துக் கொண்டு நீங்க பூலோகம் செல்ல வேண்டும், புகழோடு வாழ வேண்டும் என்று.
ஆமா நாதனாக சரி வாழ வேண்டும்.